வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இன்னைக்கு eleventh law of Robert Greene, அதாவது பதினோராவது சட்டம். அயர்ன் ஃபிக்ஸ் ரூல் கிடையாது. சம் டேஸ் சம் சுச்சுவேஷனை பொறுத்து லா யூஸ் பண்ணணும். Some of them are contradictory. அதனால் கடைசியில் லாங்கிறது அதை பற்றி தான் பேசும்.
ம் இன்னைக்கு என்ன சொல்கிறாருன்னா, Law eleven, learn to keep people dependent on you. என்னன்னா, to make people people depend on you for their happiness, prosperity, and you have nothing to fear. Never teach them enough so that they can do it without you. சின்ன அ, நீ அப்பா மாரி இருக்கணும், அவங்கெல்லாம் குழந்தைங்க மாரி இருக்கணும், நீ இல்லாமல் அவங்க வாழ்க்கையே கிடையாது மாரி இருக்கணுமா?
ஆமாம்
சரியா? அவங்களுக்கு சொல்லி கொடுத்துடாத எப்படி பண்ணுற வேலையான்னு, அப்புறம் உனக்கே ஆப்பு வச்சுடுறாங்கிறங்க.
ஆமாம் ஆமாம்.
என்ன இது? வில்லன் மாரி இருக்குது.
இது பேசிக்லி அவர் என்ன சொல்கிறாருன்னா, this law which is basically you can see in office and universities everywhere. ஒரு விஷயத்தை ஒன்ஸ் நான் வந்து மற்றவனுக்கு சொல்லி கொடுத்துட்டேன், எனக்கு அந்த விஷயம் வந்து வேறு ஒன்றும் சீக்ரெட்ஸ் இல்லைன்னா என்னால் வந்து கம்ப்ளீட்டாக ஆப்ரேட் பண்ண முடியாது. Then I have to I cannot control people. I can control people only through fear அப்படின்னு அர்த்தம். ஃபியர்னால் பயம். As long as you are depend on on me, என்னை மேலே நீ டிபெண்ட்டாக இருந்தேன்னா அது வரைக்கும் உனக்கு ஒரு பயம் இருக்கும். அது வந்து இப்போ என்னை பற்றி நீ உனக்கே எல்லா விஷயமும் தெரியும், you can do everything I can do அப்படின்னா என் மேலே இருக்கிற பயமும் ரெஸ்பெக்டும் போயிடும். Then you will have trouble. அதனால் to have a successful career or to be successful in place of work, then you should be the guy with the maximum knowledge so that you can always play it out to the play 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 it out and you can be in a position of strength always.
Correct. இதில் என்ன கதை சொல்கிறேன்னா, இது எக்ஸ்பிளைன் வந்து ஒரு கதை சொல்கிறார், இன்ட்ரெஸ்டிங்கான கதை. ரெண்டு குதிரை இருக்கான், சரிங்களா? ஒரு குதிரை முன்னாடி போகிறது, பின்னாடி இருக்கிற குதிரை ரொம்ப ஸ்லோவாக வருது. அதனால் அந்த குதிரை ஓட்டம் வந்து பின்னாடி இருக்கிற குதிரையை லோடை தூக்கி,
முன்னாடி குதிரை மேலே வச்சுட்டான்.
சரிங்களா? அந்த ரெண்டாவது குதிரை வந்து பின்னாடி இருக்கிற குதிரை வந்து முன்னாடி குதிரை வருது. நீ வேணா என்ன வேணா பண்ணி நீ ஸ்வெட் பண்ணி சஃபர் பண்ணு, நீ மோர் ட்ரை பண்ணும்போது நீ இன்னும் சஃபர் ஆவ. ஆனால் கடைசியில் போய் அந்த இடத்த ரீச் பண்ணும்போது அந்த கிராமத்துக்கு அந்த ஓனர் வந்து செகண்ட் குதிரை கிட்ட சொல்கிறான், உனக்கு ஏன் சாப்பாடு கொடுக்குறான், நீ லாய்க்கே இல்லை, இந்த முதல் குதிரை தான் எல்லா வேலையும் செஞ்சது, அதுக்கு தான் பெஸ்ட்டு சாப்பாடு, நீ இருக்குதே வேஸ்ட்டு, உனக்கு தூக்கின்னு போகிறதுக்கு பதிலாக உன் கழுத்தை வெட்டி சாப்பிட்டே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாவது குதிரை பலியாயிடுது.
ம் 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 ம்
அதனால் இதில் என்ன புரிய வருது?
இந்த ரெண்டு குதிரையிலேருந்து என்ன கற்றுக்கிறேன்னா, if there is no use for you, people can even eliminate you and still survive. You won't be missed. As long as you are not missed, நீ அந்த த- அந்த இடத்துக்கு நீ வேல்யூ கிடையாது. அதனால சில பேர் ஆஃபீஸில் பிஸி பாடி மாதிரி இருப்பான். எல்லா வேலையும் அவன் இழுத்து போட்டு இழுத்து போட்டு செஞ்சுட்டே இருப்பான். ஆஃபீஸ் ஃபுல்லாக என்ன ஒரு இம்ப்ரெஷன் க்ரியேட் ஆகும்னா, அவன் இல்லாட்டா வந்து வேலையே நடக்காது அப்படிங்கிற ஒரு பர்செப்ஷன் க்ரியேட் ஆகும். That is, அவன் தான் the linchpin of the office. அப்படின்னா இந்த லிஞ்ச் பின் மாதிரி நீங்கள் இருந்தீங்கன்னா, this is where you get your get greatest security. That is உங்க இன் டைம்ஸ் ஆஃப் ட்ரபுள் உன்னை காலி பண்ண மாட்டான் அப்படிங்கிறத நீ நிச்சயமாக இருந்துக்கலாம்.
ம் இதில் வந்து ஃபே ம் ம் ஃபேமஸாக வந்து ஒரு சிங்கப்பூர் கம்பெனியில் போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் வந்து சிஇஓ கிட்டே என்ன சொல்லிட்டாருன்னா, நீங்கள் வந்து இன்னும் ஒரு வருஷத்தில் நீங்கள் வந்து என்ன ஹியூமன் டச் கான்ட்ரிபியூட் பண்ணுறேன்னு சொல்லாமல் இருந்தேன்னா சிஇஓ வேலையே ஏஐ எடுத்துட்டுரும் அப்படின்னு போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் சொல்கிறாங்க.
ஆ.
அப்படின்னா என்னதான் அர்த்தம்? ஒரு சிஇஓ லெவல்லே ஏஐ தான் அதை கற்றுக் கொடுக்குதா?
அப்படி கிடையாது.
ம்
Finally, if they feel that you are not contributing to your job, that is, if you think that your job can be eliminated, then it be eliminated.
ம் ம்
No job is too big. இப்போ வந்து நம்ம ஊரில் வந்து க்ரியேட்டிவ் ரைட்டிங்னு ஒன்று இருக்கும்.
ம் கவிதை எழுதுதா, கதை எழுதுது, சினிமா டயலாக்.
கதை கதை எழுதுறது, சினிமா.
ம்
இன்னும் கொஞ்ச நாள் இல்லை, இப்போவே வந்துருச்சு.
ம்
A I can write a story better than human.
O, A punch டயலாக்லாம் சொல்லுமா?
A I punch dialogue சொல்லும், ஏஐ எல்லாம் பண்ணிடும். ஸோ நீ ஸ்கெட்சு போட்டால் ரோடு போட்டு வீட்டை தார் அடிச்சு டு ரெடி டு ட்ராவல் மாதிரி பண்ணிடும்.
ம்
அதை தான் அவன் ஆன் பண்ணுறான். That is CEO நீ பண்ணுறச்ச, if the decision is to be only yes, no கரெக்டாக இருந்ததுன்னா and nothing else comes from you, உன் பொசிஷனை எலிமினேட் பண்ணுறதுல என்ன பெரிய கஷ்டம்?
ம்
இதான் அவுட்கம்.
ம்
இந்த அவுட்கம்மை நீ டிசைட் பண்ணுறதுக்கு கூட கம்ப்யூட்டர் டிசைட் பண்ணிச்சுன்னா நீ எதுக்கு இருக்க?
ம் ஏன்னா இப்போ ரீசெண்டாக என்ன இருக்குன்னா, யூஎஸில் வந்து நிறைய பசங்க வந்து இப்போ கம்ப்யூட்டர் சயின்ஸ் கஷ்டப்பட்டு படித்து பெரிய பெரிய யூனிவர்சிட்டிலேருந்து, பர்டூ பர்டூ யூனிவர்சிட்டிலேருந்து, ஜார்ஜ் டவுன்லேருந்து கிராஜுவேட் ஆகி வெளில வராங்க. ரெண்டாயிரம் இன்டர்வியூ என்டர் பண்ணியிருக்காங்க, ஆறாயிரம் இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்காங்க. கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியர் வேலையே கிடைக்க மாட்டேங்குது. ஏதோ ஒரு கனவு கண்டு அதை படிச்சுட்டு போ இப்போது நீங்கள் என்ன அட்வைஸ் கொடுப்பீங்க? ஏன்னா இப்போ ஏஐ வந்ததுலேருந்து இதுமாரி கம்ப்யூட்டர் படிக்கிற பசங்களுக்கு சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரியில் எப்படி தான் ஒரு ஃப்யூச்சருக்கு அவங்க மெதுவாக they can move towards?
You have to reinvent yourself.
ம்
That is, you have to learn new things. One of the biggest problem இந்தியாவில் என்னென்னா, most people are not willing to learn.
As long as you are not willing to learn, there is no hope. So லேட்டஸ்ட்டாக என்ன நடக்கிறது, அங்கே போய் நான் என்ன பண்ண முடியும், அந்த வேலையை நான் இழுத்து போட்டு செஞ்சேன்னா, நான் சொன்ன you will become the center of the attraction.
ம்
At least you will get a create an impression the whole world runs on you. Therefore you will be important.
ம் So
So the key is to learn tomorrow's technology today.
So ஏஐக்கு நம்ம அடிமையாகாமல் நம்ம ஏஐ வந்து நமக்கு அடிமையாக்கிக்கணும்.
எஸ்.
ஸோ அந்த டூல்ஸ்லாம் நம்ம கற்றுக்கணுங்கிறீங்க.
நீங்கள் டூல்ஸை கற்று ஏஐ நீ ஆப்ரேட் பண்ணணும்.
ம்
என்ன தான் பெருசாக ஏஐ சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தாலும் ஏஐயை கேள்வி கேட்கறதுக்கு ஒரு ஆள் வேணும், ஏஐ அடாப்ட் பண்ணுறதுக்கு ஒரு ஆள் வேணும். அது நீயா இருந்துட்டு போங்கிறேன்.
கரெக்ட். ஏன்னா அதுமாரி தான் நீங்கள் அன்றைக்கி நானும் நீங்களும் பேசும்போது சொன்னீங்க. என்ன செய்யணும்னா ரெண்டு மூணு பணக்காராக இருக்க ஆளுங்கிட்ட நீ வேலை செஞ்சு அவன் பணம் கொடுக்கறது more important than having doing small small work for hundred people.
அது ஐடியாவே யூஸ்லெஸ், because it's too much effort.
ம் ஆமாம்,
அதுக்கு பதிலாக two or two or three things, big things for a few people.
correct. ஆமாம், ஏன்னா நிறைய பணக்காரங்களுக்கு வந்து ஏஐனா என்னதே தெரியாது, அவங்களுக்கு டைமும் கிடையாது அதை கற்று யூஸ் பண்ணதுக்கு. அந்த ஆளுக்கு நான் ஒரு அசிஸ்டண்ட்டாகி அவனுக்கு நான் ஏஐ இது யூஸ் அசிஸ்டண்ட்டாக சேர்ந்து ஏஐ அவனுக்கு யூஸ் பண்ணி சம்பாதிக்கிறது better.
ஆமாம் ஆமாம் Yes, that is you are willing to be an assistant.
Correct.
And இது மாதிரி உனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சான்னா சம்டைம்ஸ் சம்பளம் கொடுக்காம கூட அந்த வேலையை செய்யணும். So that you learn.
ah
அதை வந்து நீ ஒரு லேர்னிங் எக்ஸ்பீரியன்ஸாக பார்க்கணும். Once you become invaluable to him, நான் விட்டு போகிறேன்னா போகாதன்னு அவன் சொல்லுவான். அப்போ தான் உனக்கு வந்து நெகோஷியேட் பண்ணுறதுக்கு ஒரு டாக்டிக்ஸ் வரும்.
ஆமாம், ஃப்ரீயாக வந்து ஒரு ஸ்லேவாக உள்ளே சேர்ந்து அதுக்கப்புறம் மாஸ்டராக ஆகிடுவ. அதுக்கப்புறம் நீ என்ன வேணால் டிமாண்ட் பண்ணலாம்.
If you one looks at a relationship between Humphry Davy and Michael Faraday, அப்படி தான்.
ம் ம்
ஹம்ப்ரி டேவி வந்து ஒரு பெரிய சயின்டிஸ்டாக எமர்ஜ் ஆவார்.
ம்
He will be one of the greatest scientist. Michael Faraday அவனோட ஃபாலோவராக வருவான். ஃபைனலி ஒரு பீரியட் ஆஃப் டைம் மைக்கேல் டெ ஃபேரடேயை அவுட் ஷைன் பண்ணிடுவான் ஹம்ப்ரி டேவியை.
ம் ம்
வாழ்க்கைங்கிறது யங்ஸ்டர்ஸ்க்கு அதுதான் இன்றைக்கி சொல்லுவேன் நான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது.
அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது ஐஆர்டிஏ அல்லது ஆர்பிஐ ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கணும். இந்த மூணு ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.